ஹலோ ஹாய் மக்கள்ஸ்.
ஹலோ ஹாய் மக்கள்.
ஸோ நான் இப்போ இங்கே எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரவள்ளிங்க. வெள்ளரவள்ளி ஏரி வந்து இருக்குங்க. ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கரா வருங்க. ஸோ அப்படியே பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றுலேருந்து வந்து இந்த ஏரிக்கு வந்து தண்ணி வருதுங்க. ஸோ அந்த தண்ணி வர இடத்தையும் அப்படியே காமிக்கிறோம் பாருங்கள். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று பைப் போட்டு அந்த ஆற்று பைப் மூலிமா வந்து இங்கே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஊற்றுது. ஸோ அது மூலிமா தான் வந்து தண்ணி இந்த ஏரியா வந்து நப்பி வைக்கிறாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கரா வருங்க. அந்த முப்பது ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வரப்பட்டு அப்படியே வந்து அங்கே பைப்பு ஊற்றி இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்பியிருக்கு. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வத்தி போச்சுங்க, தண்ணியே இல்லை, ரொம்ப காஞ்சி போய் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஏன்னா இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் நிறைய இருந்துச்சு. ஸோ இது ஒரு நீர் பாசனம் மாதிரிங்க. ஸோ இங்கே வந்து தண்ணி ஏரியில் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் பாசனம், ஒரு கிணறு, ஒரு தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்போம். ஸோ அது விவசாய மக்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்குவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவாசிங்க தண்ணி வந்து நம்பி இருக்குது. அப்படியே காட்டுற பாருங்க. ஸோ நண்பர்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வழி வழி இருந்துச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பி இருக்குது. காட்டுற பாருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து வளர்த்து மீன் வந்து பிடிச்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுவாங்க மக்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கரை வருங்க இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பெரியமான பெரிய ஏரி. சரி, இங்கே வந்து முன்னாடி வந்து சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மேட்டூர்ல இருந்து தான் அந்த தண்ணியெல்லாம் எல்லாருக்கும் விடுறாங்க. அங்க நல்லா மீன் பிடிச்சி நம்மளுக்கும் சாப்பிட்ற கொடுக்குறாங்க. அப்புறமேட்டு தான் அந்த கப்பல்லாம் இங்கேயே நிறுத்திட்டு போயிடுறாங்க. வலையும் இங்கே ஒரு ஹவுஸ் கட்டி இங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க.
ஸோ அந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க இந்த ஹவுஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மீன் பிடிச்சி மற்ற இதர நாட்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்களா? பார்த்துருக்கிறியா? சரி, ஓகே
நான் நிறைய தாட்டி பார்த்துருக்கிறேன்.
ஓகே. அப்போ அதே மாதிரி அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே செல்லியம்மன் கோயில்னு சொல்லிட்டு அந்த கோயில் இருக்குது. ஸோ அதோட திருவிழாவும் போது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இந்த ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா தெப்பத்தேர் விடுவாங்க. ஸோ தெப்பத்தேர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிறைய கூட்டமாக இருக்கும். ஸோ அந்த கோயில் விசேஷத்துக்கு வந்து அந்த கோயில் வந்து தெப்பத்தேர்னு சொல்லி பயங்கர விசேஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்னும் மீன் வந்து கொண்டாந்து விடல. ஸோ போன டைம் எல்லாம் வந்து தண்ணி வத்தும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே மீன் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா காவாசி தான் தண்ணி வந்து இப்போ நம்பியிருக்கு. இன்னும் என்னைக்கு வந்து முழுசாக தண்ணி நம்பி மீன்லாம் விட்டு மீன்லாம் பிடிக்க போகிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. பாருங்கள், ரொம்ப ரொம்ப காஞ்சி போச்சுங்க தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சுத்தமாக இல்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைம் நெல் நடுற சீசன், அந்த நெல் நடுறதுக்கு வந்து நிறைய மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியில் தண்ணி இல்லை எப்படி நடுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நெல் நட முடியலன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு இந்த நெல்லோட நெல்லோட விலையை ப்ளஸ் வந்து அரிசியோட விலையெல்லாம் ரொம்ப அதிகமாயிரும். ஸோ நிறைய மக்கள் வந்து எல்லாமே பயந்துட்டாங்க. ஸோ ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றில் வந்து நீர் கொண்டு வரப்பட்டு ஏரி வந்து இப்போ நம்பிட்டு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நெல் நட்டுட்டாங்க நிறைய பேர். அதெல்லாம் காட்டுற பாருங்க அடுத்த அடுத்தடுத்த காட்சியில். ஓகேங்களா, வாங்க அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே எழுந்திரிச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியிலேருந்து வர ரோடுங்க. எடப்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பவானி ரோடு போகலாங்க. இந்த கோனேட்டி பிரிவில் வந்து போயிட்டிங்கன்னா அந்த ரோடு ஜாயிண்ட் ஆகி அப்படியே நம்ம லெஃப்ட் எடுத்தால், நம்ம ரைட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் மேட்டூர், லெஃப்ட் எடுத்தால் ஈரோடு. ஓகேங்களா? இது அந்த ஹவுஸு. இது என்ன ஹவுஸு? மீன் பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டு ஹவுஸுங்க. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க. என்னன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி இருக்கும், காலையில் பார்த்துப்பேன். மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி வச்சு மீன் பிடிச்சி கொடுத்துருவாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் இருக்கும். ஸோ நம்ம ஏரி மீன் தாங்க, சும்மா வேறு லெவல் இருக்குங்க. நான் வந்து ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. போனப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க மீன் சாப்பிட்டு. ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே நம்ம வந்து பக்கத்தில் வந்து ஏரிக்கிற முனியப்பன் கோயில் இருக்குது, வாங்க அதை அப்படியே போய் பார்க்கலாம். மக்கள்ஸ் பாருங்கள், இந்த ஏரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஏக்கர்னு சொன்னாலும் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், ஏரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது வழி வழி தண்ணி இருந்துச்சுங்க. ஸோ மீன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே துள்ளுங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே நமக்கு துள்ளுற காட்சி தெரியும். ஸோ மரம் பாருங்கள், எல்லாம் பட்டு போச்சு, தெரியுதுங்களா? ஸோ மரமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் அப்படியே பட்டு போயிடுச்சுங்க. இங்கே ஒரு மரம், அதுக்கப்புறம் பாருங்க அங்கெல்லாம் பாருங்கள் மரம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வச்சு பார்த்தீங்களா, பறவைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கு நாரை நிறைய வருங்க. ஸோ பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து நான் பார்க்குறக்கே ரொம்ப ஒரு அழகாக இருக்குங்க. ஸோ அந்த டைம் எப்போ வரும்ன்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து நம்பி எங்களுக்கே வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைமும் பார்த்ததில்ல. போன டைம் தான் பாருங்கள், அங்கே ஒரு பறவை வந்துருக்கு பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள் பாருங்கள். ஸோ இது என்ன பறவைன்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு வந்து வந்துருங்க. இப்போ தான் வர வர அப்படியே ஆரம்பிக்குது. ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் நிறைய விட்டுருப்பாங்க. நம்ம வந்து இங்கே நின்று பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே கையிலேயே மீனை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி வந்து நம்பலை. ஸோ நம்பினதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம், அப்படியே போகலாம்.
இப்ப அடுத்து எங்க வந்தோம்னா அந்த கோயிலுக்கு தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஏரியா முனியப்பன் கோயில்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளோட ஏரி இருக்குது. ஸோ அதுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முனியப்பன் கோயில் சொல்லிட்டு இருக்குது. இது வந்து பிரசித்தி பெற்ற ஒரு முனியப்பன் கோயில். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வழியாக செல்கின்ற வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வண்டிகளுமே வந்து வண்டி நிறுத்திட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் போவாங்க. ஸோ மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனியப்பன் கோயிலே பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி இங்கே கோண்டிப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி போகிற வரலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக முனியப்பன் கோயில் இருக்கும். ஸோ அதுவுமே ஒரு வீடியோ வந்து நான் பதிவிட போகிறேன், எத்தனை முனியப்பன் கோயில் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போயிட்டு வாங்க அப்படியே வந்து நம்ம பேக் கேமராவோடய பார்க்கலாம் வாங்க. ஸோ அங்கே பாருங்கள், ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை முனியப்பன் கோயில் வெள்ளரவெளி. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட வந்து வந்து இந்த வண்டி இது வழியாக செல்லும். அனைத்து அந்த தேங்காய் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சா வண்டி நிறுத்திட்டு இந்த தேங்காயெல்லாம் பாருங்க சாமிக்கு வந்து உடச்சிட்டு போவாங்க. ஓகேங்களா? வாங்க அப்படியே நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்லும் பார்ப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு சில பேர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்கரம்னு சொல்லுவாங்க. அந்த கல்கரம்லாம் பார்ப்பாங்க. திருநீர் எடுத்துக்கலாமா? வாங்க மக்கள், அப்படியே திருநீர் எடுத்துக்கலாம். ஓகே வாங்க அப்படியே பாருங்கள். வேலெலாம் வேண்டுதல் பண்ணி இங்கே வந்து கோயில் வந்து வச்சுக்கிறாங்க. தெரியுதா சாமி? ஸோ வேல் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டுன்ட்டு தெரியுதுங்களா?
ஆடுது பாருங்க.
ஓகேங்க. ஸோ ரொம்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வந்து அதை வச்சு சாமிக்கு வந்து வேல் வந்து இங்கே வச்சுட்டு போய்க்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பாருங்கள், சில பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் வந்து ஒரே ஒரு சாமி முனியப்பர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க.
இது கூட தாங்க.
இந்த கோயிலுக்கு வந்து பூ பூஜை பண்ணுறவர் வந்து பூசாரி கதிர்வேல் வேலேரி வெள்ளியோட மொபைல் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு வந்து முனியப்பன் சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடாய் வெட்டுவாங்க, கோழி பொங்கல் பாருங்கள் இங்கெல்லாம் பொங்கல் வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முனியப்பர் வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்ற வாகனங்களை வந்து புதுசாக யாராச்சும் வாங்கினாலும் சரி அவங்க வந்து இந்த ஏரிக்கரை முனியப்பன். அதே மாதிரி காலையிலங்காட்டி ஒரு சில பேர் எல்லாம் வேலைக்கு போகும்போது சாமிகிட்ட வந்து முனியப்பன் சாமிகிட்ட வந்து வேண்டிட்டு தான் போவாங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம அப்படியே சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு காட்சி காட்டுற பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வேலில் வந்து முடி வந்து கட்டி வச்சுக்கிறாங்க. ஆனால் அது என்ன ரீசன் எனக்கு தெரியல. பாருங்கள் உங்களுக்கு வந்து அதை காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தொட வேண்டாம் பாருங்கள்.
இங்க கூட முடியுது.
வேலில் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு முடி வந்து பண்ணிக்கிறாங்க. அது ஏதோ ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணி பண்ணியிருப்பாங்கன்றது இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? முடியெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. ஆனால் இது என்ன ரீசனு எனக்கு என்னன்ட்டு தெரில. ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வேறு லெவலுங்க. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க சாமியோட வந்து பார்த்தீங்கன்னா கத்தியில் வந்து இது பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குல்ல. ஸோ சின்ன வயசு குழந்தைங்களாம் பார்த்தா பயந்துக்கிறாங்க. சின்ன வயசுலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பயந்துக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சுக்கிறாங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். சாமி கும்பிட்டியா? என்னென்னு கும்பிட்டா?
எந்த சாமி வேணாலும் சொல்லுவோம்.
ஆ சரி போகலாமா? ஓகே. அதே மாதிரி நம்ம ரோட்டில் இந்த ரோட்டில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து போவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளைமேட் அந்தளவுக்கு இருக்கும். பார்க்கும்போது வேறு லெவல் இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். மூஞ்சி கூட கழுவிக்கலாம்.
ம்
சாமிக்கு தண்ணி கூட ஊத்திக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆற்று தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏற இது வழியாக பார்த்தீங்கன்னா ஆற்று பைப் போகுதுங்க. அங்கே ஏற வந்து இதாகும்னு சொல்லிட்டு இங்கே வந்து தண்ணி வந்து வாட்டர் வந்து ஏர் ஏர் வாங்குறதுக்கோசரம். இது எதுக்கு?
எதுக்குன்னா எல்லாரும் குடிக்கிறதுக்கு கொண்டு போவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து ஆற்று பைப் போகிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வருது. ஸோ இது எல்லாமே குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். அப்புறம் கோயிலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காட்சி பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வெள்ளரிவெள்ளி கோயில கோயிலுக்கு வந்து வெள்ளரிவெள்ளியிலேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிவெள்ளி முனியப்பன், ஏரிக்கரை முனியப்பன் கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி ஓகே. ஸோ நண்பர்களே, அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கராஜ் மற்றும் மோஹித்.
மோகி.
Okay, bye.